வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் மகாலட்சுமி அவங்க முடி காய வைக்கிறதுக்காக அந்த ஏர் ட்ரையர் எடுத்து ஸ்ப்ரே பண்ண பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சூர்யா மேலே அதை ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அதை பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு வந்து திட்டுறாரு, எதுக்காக என் மேலே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னுட்டு. இதை நீங்கள் எனக்காக தானே பண்ணி வச்சிங்க, அதனால தான் நான் உங்களுக்கு பண்ணன்ட்டு, இது உனக்கு எப்படி தெரியும்ட்டு அவர் கேட்குறாரு. நீங்கள் இது மாதிரி பண்ணி வைப்பீங்கன்ட்டு நானும் எட்டி பார்த்தேன், நீங்கள் இதை பண்ணி வச்சிங்க, அதனால தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா நான் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிடுவேன். அதே நேரத்தில் நீங்கள் எனக்கு எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு ஒரு ஷாக் ஆகிட்டு, நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் இந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லிவிடுவேன்ட்டு இவங்க பயமுறுத்திட்டு போகிறாங்க. இவர் ஷாக் ஆகி நிற்கிறாரு. நம்மளை ஸ்வேதாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கா, அதை சொல்லிடுவாள் என்னவோ, அந்த விஷயம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்ட்டு இவர் பயந்துக்கிட்டே கண்ணாடி பார்த்து ஷாக் ஆகுறாரு. இவர் யோசனையோட வந்துட்டு பவித்ரா கிட்ட சொல்கிறாரு, மகாலட்சுமிக்கு ஃபோன் பண்ணி வர வைன்னுட்டு. எதுவும் வேலை இல்லை சார், எதுக்காக வர வைக்கணுன்ட்டு அவங்க கேட்குறாங்க. நான் சொல்கிறல செய்யன்ட்டு அவங்களும் ஃபோன் பண்ணி மகாலட்சுமிக்கு சொல்லிடுறாங்க. சரி அவங்களும் வரேன்றாங்க. இதே நேரத்தில் மகாலட்சுமி எதுக்காக வர சொன்னா தெரியலன்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் ஃபோன் பண்ணுறாங்க பவித்ரா. எதுவும் உங்கள் வேலை கிடையாது, ஆனால் அவர் எதுக்காக உங்களை வர சொல்கிறாரு என்னன்னு தெரியல, ஆனால் நான் திரும்ப உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன்ட்டு என்ன சொல்லிடாதீங்கன்ட்டு அவங்களும் ஃபோனை கட் பண்ணுறாங்க. இவங்க யோசனையோட வெளியில் வராங்க. இந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து நிற்கிறாங்க. என்ன நான் அவ்வளோ தூரம் கூப்பிட்டுக்கிட்டு வரேன், யோசனை என்ன யோசனைன்ட்டு கேட்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க நடந்ததெல்லாம் அவர் என்ன எதுக்காக வர சொல்கிறாருன்னு தெரியலன்ட்டு. அவர் உன் மேலே அன்பாக தான் இருக்காரு, லவ் இருக்குன்னு நான் நினச்சேன், அவர் வேணும்னு அதை பண்ணிக்கிட்டு இருக்காரான்ட்டு. ஆமாங்க்கா, அந்த பவுட்ரை ஏர் ட்ரையில் கொட்டி வச்சிருக்காரு, அது என் மேலே படணுன்னுட்டு என்னோட முடியெல்லாம் பாழ் பண்ணியிருப்பார் அவர், இந்த மாதிரிலாம் என்னை வேணும்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ விஷயம் நடந்து கூட எதுவும் நான் எல்லார்ட்டையும் சொல்லாமல் இருக்கேன், அதனால் இவர் மேலே மேலே என்னை வெறுப்பேற்று பார்க்குறாருன்ட்டு அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. அவர் இந்த அளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதுக்கு மேலே நீ சும்மா இருக்கக்கூடாது, நான் எப்படி எல்லாத்தையுமே முன்ன பின்ன பார்க்காம மற்றவங்களாம் பதிலடி கொடுப்பேன்னு, அதேமாரி நீ என்னோட தங்கச்சின்றதை நீ ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரிக்கா, நானும் அதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன், ஒவ்வொன்றத்தையும் கவனித்து அவருக்கு நான் திருப்பி பதிலடி கொடுக்குறேன்ட்டு இவங்க கோவத்தோடு வராங்க. வந்துட்டு இவங்க பவித்ரா கூட உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இவரும் கவனிக்கிறாரு. இவர் பவித்ரா கூப்பிட்டு உள்ளே பொக்கை இருக்குது போயிட்டு எடுத்துகிட்டு வான்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவொடனே இவர் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. இவர் ஸ்வேதா காத்துக்கிட்டு இருக்காரு. அவங்களும் வராங்க. இவர் வந்துட்டு பொக்கை கொடுத்து பேசுகிறாரு. எது எனக்கு எதுக்காக பொக்கன்ட்டு அவர் அதை கண்டுக்க மாட்டார். அவரும் ஒரு பாட்டு கேஷுவலாக ஒரு மாதிரி நார்மலாக பேசிக்கிட்டே இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த ஒவ்வொரு நேரத்துலையும் மகாலட்சுமி ஒவ்வொரு விஷயங்களும் கவனிச்சுக்கிட்டே வராங்க. இவர் இவங்கள பார்த்துக்கிட்டே உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பவித்ரா அந்த பேப்பருங்களை எடுத்துன்னு போயிட்டு நான் சாருக்கிட்ட கொடுத்துட்டு வரேன்ட்டு அவங்க எழுந்துக்கிறாங்க. இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு அவங்க எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. ரெண்டு பேருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சரியாக இருக்குதா பாருங்கன்ட்டு சொல்லும் போது அதை அவர் கண்டுக்க மாட்டாரு, வச்சுட்டு போன்றாரு. இவங்களும் அங்கேயே நிற்கிறாங்க. இவர் இவங்களை வெறுப்பேற்றுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஸ்வேதா மகாலட்சுமி கிட்ட பேச வரும்போதெல்லாம் அவர் தடுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. உனக்கு காலேஜில் படிக்கும் போதெல்லாம் பாட்டு பிடிக்குமே அப்படி இப்படின்னுட்டு காலேஜ் விஷயத்தெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இவங்களுக்கு எரிச்சல் வருது. நடக்கிறதெல்லாம் இவங்களும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் நடுவில் நடுவில் இவங்க சொல்லி பார்க்குறாங்க. அவர் கண்டுக்க மாட்டார், வச்சுட்டு போனால் பார்த்துக்கிறேன்னுட்டு. ஆனால் இவங்கள பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு சரி நீங்கள் அப்புறமா பாருங்கன்னுட்டு இவர் பேசிக்கிட்டே தண்ணி குடிச்சிட்டு டேபிள் மேலே வாட்டர் கேனை வைக்கிறாரு. பேப்பர் எடுக்கிற மாதிரி அவங்க அந்த வாட்டர் கேனை அவர் மேலே தள்ளி விட்டுடுறாங்க. இவர் ஷாக் ஆகிட்டு திட்டுறாரு.
வழி இது தொடச்சிங்கன்ட்டு அவங்க போய்ட்றாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு. நீ வேணும்னே தான் அவங்கள வெறுப்பேற்றுறதுக்காக என்னை வர வச்சியான்ட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. அவள் வீட்டில் என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறா தெரியுமான்ட்டு அவங்க அவங்க மேலே லவ்வாக தான் இருக்காங்க. நீ எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, ரெண்டு பேருமே பேசி சமாதானம் ஆகுங்கன்ட்டு சொல்லும்போது இவர் அமைதியாக இருக்காரு. அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வராரு. வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு மகாலட்சுமி பார்த்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாரு. அதையும் அவங்க கவனிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒருத்தருக்கு குழந்தை பிறந்திருக்குன்ட்டு அவர் ஸ்வீட் எடுத்து வந்து கொடுக்குறாரு. இவர் பாதுஷா எடுக்க போகிறாரு. அப்போ ஸ்வேதா சொல்கிறாங்க, பாதுஷாலாம் உனக்கு பிடிக்காதுன்ட்டு. இதை பார்த்து மகாலட்சுமி ஷாக் ஆகுறாங்க. கிலோ கிலோவா துணுவார், அவருக்கா பிடிக்காதுன்னுட்டு. ஆமாம்ல எனக்கு பிடிக்காது இல்லை, ஆனால் உனக்கு தெரியுது ரொம்ப வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் நீ ஞாபகத்துக்கு சொல்கிற, ஆனால் கூடவே இருக்கிறவங்களுக்கு தெரியல, அவங்களுக்குலாம் என் மேலே பொறுப்பாக்குறீங்களேன்ட்டு இவர் வேணும்னே மகாலட்சுமிக்கு சண்டை இழுக்கிற மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாரு. இதை பார்த்து மகாலட்சுமிக்கு எரிச்சல் வெறுப்பாகுது. அவங்க பார்த்து முறைக்கிறாங்க, இவர் முழிக்கிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.